இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமம் முதல் அதிகாரம் 11வது வசனம். அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவனாகிய கர்த்தர் புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் காய்கறிகளையும் தானியங்களையும் தங்களில் தங்கள் விதையை உடைய கனிகளையும் கனி விருட்சங்களையும் கர்த்தர் உண்டாக்கினார். தேவனாகிய கர்த்தர் தான் படைத்த ஒவ்வொரு தானியத்திலும் கனிகளிலும் விதையை வைத்து உண்டாக்கினார். தேவன் படைத்தவைகளெல்லாம் அழிந்து போனாலும் அழித்து போட்டாலும் அந்த விதையை கொண்டு மனிதனால் திரும்பமாக முளைப்பிக்க வைக்க முடியும், அவைகளை உண்டாக்க முடியும். இப்பொழுது நாம் உபயோகப்படுத்தும் எல்லா காய்கறிகள், தானியங்கள், கனிகள் எல்லாவற்றுக்கும் ஆதாரம் அன்று தேவன் படைத்த சிருஷ்டிப்பு தான். இன்று மனிதன் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு, மரபணு மாற்றம் அடைந்த காய்கறி, கனிகளை, தானியங்களை உண்டாக்குகிறான். அவைகளை கொண்டு நம்மால் உண்டாக்க முடியாது. மறுபடியும் அவர்களிடம் சென்று விதையையோ நாற்றையோ தானியத்தையோ தான் நாம் வாங்கித்தான் பயிர் செய்ய முடியும். விதையில்லா திராட்சை, சீட்லெஸ் கிரேப்ஸ், சீட்லெஸ் பப்பாயா, இதெல்லாம் நாமளும் அதை விரும்பி வாங்குகிறோம். ஆனால் ஆதியிலே தேவன் உண்டாக்கின ஒவ்வொன்றை கொண்டும் அவற்றை உண்டாக்கத்தக்கதாக, அவைகளை பெருக்கத்தக்கதாக, பெருகத்தக்கதாகத்தான் தேவன் படைத்தார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் விதைக்கிறவன் விதைக்க புறப்பட்டான் என்று தேவன் சொல்லும்போது தேவ வசனத்தை விதைக்கு ஒப்பிட்டு ஆண்டவர் சொன்னார். அந்த விதை நல்ல நிலத்தில் நல்ல இருதயத்தில் விழுந்து நற்பலனை 1 30 60 100 பலன் கொடுத்தது என்று தேவன் சொன்னார். ஆண்டவர் உண்டாக்கும் போதும் உருவாக்கும் போதும் முளைப்பிக்க கடவுது என்று சொன்னார். அவருடைய வார்த்தை செயல் உருவம் கொண்டு அது உண்டாக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது. நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான எல்லா ஆதாரங்களையும் வாழ்வாதாரங்களையும் படைத்து தான் கர்த்தர் கடைசியிலே மனிதனை உண்டாக்கினார். கர்த்தருடைய வார்த்தையின்படியே அனைத்தும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவரால் உண்டாக்கப்பட்ட ஒவ்வொன்றும் மனிதர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக நாம் இன்றும் அவைகளை பயன்படுத்தி வருகிறோம். தேவன் உண்டாக்கின ஒவ்வொன்றும் ஒரு நோக்கத்திற்காக கர்த்தர் படைத்தார். அதே போல் நம்மை தேவன் உண்டாக்கினதும் ஒரு பர்பஸுக்காக, தேவனுடைய நோக்கம் நிறைவேற்றுவதற்காகத்தான் கர்த்தர் நம்மை படைத்திருக்கிறார். அந்த நோக்கம் நிறைவேறத்தக்கதாக நம்மளும் தேவனிடத்தில் அர்ப்பணித்து வாழ நாம் அழைக்கப்பட்டவர்கள், கடமைப்பட்டவர்கள். அன்புள்ள ஆண்டவரே, கர்த்தர் நீங்கள் அந்த பூமியிலே புல்லையும் பூண்டுகளையும் கனிகளையும் விருட்சங்களையும் நீர் உண்டாக்கினது அதற்குள்ளாக விதையை வைத்து அதை நாங்கள் திரும்பவுமாக உற்பத்தி செய்து கொள்ளக்கூடிய அந்த கிருபையும் திறனையும் அதற்குள்ளாக வைத்து படைத்தீங்க. அதே போல் ஆண்டவரே தகப்பனே, நாங்களும் மற்றவர்களுக்கு பலன் கொடுக்கிறவர்களாக, பிரயோஜனம் உள்ளவர்களாக, நீர் எங்களை படைத்ததன் நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறவர்களாக இந்த பூமியிலே வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எந்த நோக்கத்தோடு நீர் எங்களை படைத்தீரோ அந்த நோக்கம் எங்களிலே நிறைவேற எங்களை நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.